Welcome to A S P N Academy. இது தமிழ் கூடுதல் குறிப்புகள் பற்றின ஒரு வீடியோ. ஆல்ரெடி வந்து இந்த கூடுதல் குறிப்புகளில் நிறைய வீடியோ நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பாட புத்தகத்தில் இருந்தும் அதை விட்டு வெளியே இருந்தும் எக்ஸ்ட்ராவாக எடுத்து கொடுத்து உங்களுக்கு வந்து நேரத்தை குறைக்கிறதுக்காகவும் தமிழில் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்காகவும் நான் கொடுக்குற ஒரு புது வீடியோ தான். ஓகேவா? இது வந்து கண்டிப்பாக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஆசிரியர்கள், அதாவது தமிழ் நூல் ஆசிரியர்கள், அப்புறம் அவங்க வாழ்ந்த காலங்கள். கண்டிப்பாக இந்த எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுல கண்டிப்பாக ஒரு கொஷினாவது எப்பயுமே வந்துட்டே இருக்கும். மேட்ச் மாதிரி கூட கொடுப்பாங்க, இல்லை தனியாக ஒரு கொஷினாக கொடுப்பாங்க, இல்லை ஒரு மூணு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது இதையும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அதில் கொடுப்பாங்க. இத்தனாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி தப்பாக ஒரு நூற்றாண்டை கொடுத்து நம்மளை வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில் இந்த ம இந்த கொஷின் வந்து வந்துடும். ஓகே, இப்போ நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற ஆசிரியர்களும் அங்கே நூற்றாண்டையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இளங்கோவடிகள். இளங்கோவடிகளோட காலம் என்ன அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டு. தேசிக விநாயகம், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லுவோம் இல்லையா, அவர் தான். அவரோட நூற்றாண்டு வந்து இருபதாம் நூற்றாண்டு லேட்டஸ்டாக. இதில் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நூற்றாண்டு அப்படின்னு இருக்குன்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இருபதாம் நூற்றாண்டு, இப்போ நம்ம இருக்கிறது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. ஓகேவா? ஆனால் இயரெல்லாம் எப்படி வரும்? ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி வரும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு வரும். ஆனால் சொல்லும்போது அதுக்கு அடுத்த இதை தான் சொல்லுவோம், இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ இவரை இளங்கோவடிகளை இரண்டாம் நூற்றாண்டுன்னு நம்ம சொல்கிறோம்னா, இவர் ஆயிரம் காலங்களில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி ஆயிரத்தி அப்படின்னு வரும் இல்லையா, அந்த பீரியட்ல பிறந்தவராக இருப்பார். இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க தேசிய விநாயகம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங்ல இருக்கிறவங்க எல்லாமே இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. நீங்கள் வந்து அப்படியேவும் அந்த நூறு இதை வந்து குறைச்சிக்கிறணும். ஓகேவா? அந்த வருஷத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டு தான் கால்குலேட் பண்ணணும். நாலாம் நூற்றாண்டு அப்படின்னா இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அந்த அதுக்கு முந்தின நூற்றாண்டுல இருப்பாங்க. முந்நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி சம்திங் அந்த மாதிரி இப்படி போயிட்டு இருக்கும். இந்த நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாலாம் நூற்றாண்டுனா நீங்கள் உடனே இருபதாம் நூற்றாண்டுனா ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்களா அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒரு இது முன்னாடி இருக்கும். ஓகே, அதன்படி பார்க்கலாம். அடுத்தது முன்றுரை அரையனார். முன்றுரை அரையனார்னா நாலாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முனைப்பாடியார். முனைப்பாடியார் வந்து பதிமூணாம் நூற்றாண்டு சேர்ந்தவர். குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டு. சேக்கிழார். சேக்கிழார் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு. பிளினி. பிளினி இத்தாலி நாட்டை சேர்ந்த பிளினி அப்படின்னு படிப்போம் இல்லையா, அவர் வந்து ஒன்னாம் நூற்றாண்டு, முதல் நூற்றாண்டை சேர்ந்தவர்.
திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் அப்படின்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. இப்ப நான்காம் நூற்றாண்டுனா முன்றுறை அரையனார் எப்படி வரும்? முன்னூத்தி சொச்சம் அப்படி வரும். முன்னூத்தி முன்னூத்தின்னு வரும். பதிமூணாம் நூற்றாண்டுனா ஆயிரத்தி இரநூத்தி அப்படி வரும். பதினேழாம் நூற்றாண்டுனா ஆயிரத்தி அறுநூத்தி சொச்சம் அப்படி வரும். ஓகேவா? லாவோட்ஸு. லாவோட்ஸு அப்படிங்கிற ஒரு சீன கவிஞர் அப்படின்னு நம்ம படிப்போம். அவரோட காலம் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டு. ஒரே நூற்றாண்டுல இருக்கவங்கள பூரா நீங்க வந்து கம்பைன் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, இளங்கோவடிகளும் ரெண்டாம் நூற்றாண்டு தான், லாவோட்ஸும் ரெண்டாம் நூற்றாண்டு தான். அப்ப ஆனா வந்து இவர் என்னன்னு பாருங்க, ஏன் பர்டிகுலரா வந்து கிமுன்னு கொடுத்துருக்கோம்? ஏன்னா அவர் வந்து இளங்கோவடிகள் கிபி கிறிஸ்து பிறந்த பின் கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம்ல இப்ப நம்ம இயரு, அதுல ரெண்டாம் நூற்றாண்டு சேர்ந்தவர். ஆனா இவர் அப்படி கிடையாது. லாவோட்ஸு கிமு ரெண்டாம் நூற்றாண்டு, கிறிஸ்துவுக்கு முன் ரெண்டாம் நூற்றாண்டு. முன்னுனா எப்படி வரும்னா, அந்த கரெக்டாக கிறிஸ்து பிறந்த டேட்டு கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி இருந்து ரிவர்ஸ்ல போகும் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி. ஓகேவா? அதுல அந்த ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் லாவோட்ஸு. இவருக்கு மட்டும்தான் கிமுன்னு வரும், அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் வந்து எட்டாம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் பதினேழாம் நூற்றாண்டு. வீரமா முனிவர் அவருக்கும் பதினேழாம் நூற்றாண்டு தான். பாருங்க, யார் யாருக்கெல்லாம் நம்ம பதினேழாம் நூற்றாண்டு பார்த்துருக்கோம், இதோட மூணு பேருக்கு பார்த்துட்டோம். குமரகுருபரருக்கும் பதினேழு தான். அடுத்தது பரஞ்சோதி முனிவர், வீரமா முனிவர், இவங்க மூணு பேருமே பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அடுத்தது பவனந்தி முனிவர். பவனந்தி முனிவர் யாரு? நன்னூல் எழுதினார் இல்லையா, நன்னூல் எழுதினவர் தான் பவனந்தி முனிவர். அவரோட காலம் வந்து பதிமூணாம் நூற்றாண்டு. பதிமூணாம் நூற்றாண்டு. அடுத்தது பெரியவன் கவிராயர். பெரியவன் கவிராயர் இவரோட காலம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. ஆனந்தரங்கர். ஆனந்தரங்கர் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. இவங்கெல்லாம் பதினெட்டு. திருமூலர். திருமூலரை அஞ்சு டு அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி அஞ்சு டு ஆறாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அக்யூரேட்டா புக்கில் கொடுக்கல. அஞ்சு டு ஆறு அந்த நூற்றாண்டுல பிறந்தவர் திருமூலர். சிவவாக்கியர். சித்தர்கள்ல ஒருத்தர் தான் சிவவாக்கியர் திருமூலர். ஆதி சித்தர்னு அழைக்கப்படுறது திருமூலர். சிவவாக்கியர் என்றவரும் அதுல சித்தர்கள்ல ஒருத்தர். அவரும் பிறந்தது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. ஜலாலுதீன் ரூமி. ஜலாலுதீன் ரூமி அவர் வந்து பிறந்தது, அவர் வாழ்ந்த காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. கடைசியில கம்பர். கம்பர் வந்து வாழ்ந்த காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவ்வளவுதான்ப்பா புக்கில் கொடுத்துருக்குது. மற்றபடி நம்ம மற்ற ஆசிரியர்கள்லாம் என்னாச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், உடுமலை நாராயண கவி, பட்டுக்கோட்டை, தாராபாரதி, இவங்க எல்லாமே லேட்டஸ்ட்டாக இப்போ பத்தொம்போதாம் நூற்றாண்டு சேர்ந்தவங்க தான். அதனால் அவங்களுக்கு தெளிவாக இப்போ இதெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப பின்னாடி போகும்போது தான் நம்ம பார்க்கணும். இந்த கவிமணி தேசிக விநாயகம் மட்டும்தான் இருபதாம் நூற்றாண்டை கவிஞர் அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அவர் ரொம்ப லேட்டஸ்ட்டு. அதுக்காக வந்து இப்படி இதை வந்து கொடுத்தாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரு பத்தொம்போதாம் நூற்றாண்டு, அந்த இருபதோட ஸ்டார்டிங்கு அப்படி அதுக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும். சரி, அதுக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. ஓகே, புக்கில் கொடுத்துருந்த ஆண்டுகள் நூற்றாண்டுகள் எல்லாத்தையுமே இதில் கொடுத்தாச்சுப்பா. இதை தவிர நீங்கள் எக்ஸ்ட்ரா வெளியே படிக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த இது மட்டுமே உங்களுக்கு போதும். சரி, மறுபடியும் இது மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கோடு உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.